வணக்கம், லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா February மாத பலன்கள் மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து எப்படி இருக்கும்? ஸோ மீனராசி நல்லா ஜாலியாக தூங்கணும், படுக்கை பிடிக்கும், தூக்கம் பிடிக்கும், சந்தோஷம் பிடிக்கும், செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுதான் மீனராசியோட ஸ்பெஷாலிட்டி. உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. 11 நிறைய கிரகங்கள் ரொம்ப வெற்றிகள் சம்மந்தமான விஷயங்களும் அற்புதமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 போது நல்ல குதூகலமும் சந்தோஷம், காதல் வாயப்படுறது இதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். அது ஒரு நல்ல விஷயம். ஸோ கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கும். பாப்புலாரிட்டிக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. சொத்துக்காக வந்து நிறைய ஒரு மெனக்கெடுகள்லாம் பண்ணுவீங்க. அதுக்காக ஒரு சொத்து வாங்குறதுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மெயினான விஷயங்கள்ங்க. மற்றபடி வந்து உங்களது ராசி அதிபதியை 11 இருக்கனால நல்ல வெற்றிகளை கொடுக்கும். சனியோடு இருக்கிற குரு வந்து நீச்சமானாலும் நீச்சபங்க ராஜயோகமாகி பெரிய ஒரு வெற்றிக்கான விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். இரண்டில் உள்ள செவ்வாய் வந்து நல்ல வெற்றிகளை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து 3ல் போகும்போது கொஞ்சம் 22ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டாம் அதிபதி 3ல் போகும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ராகு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய உல்லாசம் சார்ந்த விஷயங்களை இணக்கமாக இருப்பீங்க. அது மட்டுமே கலைஞர்களுக்கு ஒரு பொற்காலம், நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. உல்லாசமாக இருக்கிறது, ஜாலியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். கலைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய பேர் புகழ் எல்லாம் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மூன்றில் உள்ள கிரகம் வந்து ராகு வந்து சந்திரனுடைய சாரம் போகும்போது கொஞ்சம் நண்பர்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதை மட்டும் இல்லாமல் நிறைய இன்ட்யூஷன், தேவையில்லாத மன பயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க. இனிமேல் ராகு சந்திரன் போகும்போது தேவையில்லாத ஒரு மன பயங்கள், எமோஷன் ஆகாத மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். இரண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகிறார். அதே நேரத்தில் வந்து 11ல் உள்ள கிரகமான சூரியனும் பார்த்திங்கன்னா அங்கே வந்து செவ்வாயோட சாரத்தில் சூரியன் செவ்வாய் நட்சத்திர பரிவர்த்தனை வருங்க. ஸோ அந்த நட்சத்திர பரிவர்த்தனை என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வேலை விஷயங்கள் கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் பாதுகாப்புலாம் வந்து கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய சொத்துக்கள் சேர்க்கணுங்கிற ஆசைகள் நிறைய இருக்கும். அதுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக சக்ஸஸும் ஆகுங்க. ஸோ குழந்தைகள் விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகளுக்காக பெரிய லெவலில் வந்து எதாவது பண்ணணும் ன்ற விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கும். வேலை சம்மந்தமான தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் இருந்தாலும் ஸோ தொழிலாளருக்கு வந்து சூரியனுடைய வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது அவர் வந்து 9ஆம் தேதி கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். பிரயாணங்கள், வேலை விஷயமாக போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது தடிமனமான வார்த்தைகள்லாம் பிரயோகம் பண்ணிடுவீங்க. சில பேரும் சடான்னு அடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ கை கலப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலன்னும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ அதுதான் ரொம்ப மெயினான விஷயம். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் சூடு வார்த்தைகள்லாம் போகும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கடன் வாங்கின இடத்துல வந்து கொஞ்சம் பொறுமையாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரிகாஷனான விஷயங்கள். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவு எல்லாமே அற்புதம், சந்தோஷம், எல்லாமே அட்டகாசங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு விஷயங்கள். வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, மனைவிக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதெல்லாம் வந்து நல்லபடியாகவே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 22ஆம் தேதி சுக்கிரன் புதன் வந்து நல்ல ஒரு இடத்துல வந்து மீட் ஆகுறாங்க. ஸோ அது வந்து 12ல் மீட் ஆகும்போது பார்த்திங்கன்னா உல்லாசம் சார்ந்த விஷயம், ஜாலிக்காகவும் நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இந்த பார்ட் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 12ல் வர்றது நல்ல யோகங்களை கொடுத்தாலும் நல்ல சந்தோஷத்தையும் கண்டிப்பாக அள்ளி வீசிடுங்க. ஸோ பார்த்து அது கேரக்டரைசேஷன் போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ லீகலாக இருந்தால் பரவாயில்ல, இல்லீகலாக போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள். ஸோ தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து 9ல் உள்ள கேது வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக அப்பாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், அப்பாவுக்கு நர்வ்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் அப்பா வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அப்பாவுக்கு வந்து நரம்பு சம்மந்தமான வியாதிகளோ இல்லை தோல் சம்மந்தமான விஷயங்களோ வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படலாம். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து ப்ரிகாஷன் மெஷர்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. கூட நண்பர்கள் ஆள்கிட்டலாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நண்பர்களே வந்து நம்ம பகைவர்களாக நம்ம மாறுவாங்க. நான் சொல்கிறது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு, ஓகேங்களா. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அப்பாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ 10ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து குரு வந்து 11ல் இருந்து நல்ல லாபங்களை கொடுப்பார். நல்ல லாபங்களையும் எல்லாமே கொடுத்தாலும் ஒரு சின்ன மாற்றம் என்னென்னா 10க்கு வந்து 5ஆம் அதிபதி சாரத்தில் போகிறனால தொழில் விஷயங்கள் வந்து உல்லாசம் கருதி நீங்கள் போகும்போது தொழிலில் நிறைய கோட்டை விடுவீங்க. அதனால் பிஸ்னஸில் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய காலகட்டம். லாபங்கள் நிறைய வருதுன்னும் போது சில பேர் வந்து அப்படி அப்படியே விட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கவனமாக பொறுமையாக உட்காந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து தட்சிணாமூர்த்தி. காலையில எழுந்துச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஓம் தட்சிணாமூர்த்தி ஓம் தட்சிணா மனசுக்குள்ளே தட்சிணாமூர்த்தி வரணும். ஸோ அந்த மாதிரி ப்ரே பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.